ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 42வது பாட்டு பார்க்க போறோம். திருந்து இழையவர் சில தினங்கள் தீர்ந்துழி மருந்தினும் இனியன் வருக்கை வாழை மா தருங்கனி பலவொடு தாழை இன்கனி அருந்தவ அருந்து என அருந்தினானரோ. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். திருந்து இழையவர், திருந்திய அணிகலன்களை அணிந்திருப்பவர்களாகிய அப்பெண்கள், சில தினங்கள் தீர்ந்துழி சில நாட்கள் சென்ற பிறகு, மருந்தினும் இனியன அமுதத்தை விட இனிமையாகிய வறுக்கை வாழை மா பலா வாழை மா என்னும் மூவகை மரங்களும் தரும் கனி பலவோடு தருகின்ற பழங்கள் பலவுடனே தாழையின் கனி தேங்காய்களையும் கொண்டு வந்து அருந்தவ அருந்தென அரிய தவ முனிவரே இவற்றை அருந்துவீராக என வேண்ட அருந்தினான். அம்முனிவனும் அவற்றை உண்டான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். திருந்து இழையவர் அப்படின்னா நம்ம இழை அப்படின்னாலே நம்ம வந்து மணி ஆடை அப்படின்னு அர்த்தம். நம்ம ஏற்கனவே 125வது பாட்டு, அதாவது மாளிகை, அயோத்தியில இருக்கக்கூடிய மாளிகைகள் எப்படி ஒளி வீசுது அப்படிங்கிற பாட்டுல நான் படிக்கிறேன் கேளுங்க. அணியிழை மகளிரும் அலங்கல் வீரரும் துணிவன அறநெறி தணிவு இல்லாதன மணியினும் பொன்னினும் வனைந்த அல்லது பணிபிரிது இயன்றில பகலை வென்றன அப்படின்ற பாட்டுல நம்ம என்ன பார்த்தோம்? அதாவது மணிகள், பெண்கள் மணிகளை கொண்டு அணிந்துள்ள ஆடைகள் ரொம்ப ஒளி வீசுது. அதே மாதிரி வீரர்களுடைய மாலைகள் அறத்தையே துணையாக கொண்டு அவர்கள் வசிக்கும் மாளிகைகள் பகலுடன் போட்டி போட்டு ஒளி வீசுது அப்படின்ற இடத்துல அணி இழை, இழைனா அணியால் செய்யப்பட்ட ஆடை அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரி இந்த இடத்துல திருந்து இழையவர் அப்படின்னா திருந்திய அணிகலன்களை அணிந்திருப்பவர்கள், அதாவது மணிகள் மாணிக்கங்கள் இதை கொண்டு ஆடையாக அணிந்திருப்பவர்கள் அப்படின்னு அர்த்தம். சில தினங்கள் தீர்ந்துழி அப்படின்னா சில தினங்கள் கழித்து, நேரம் போனதுக்கு அப்புறம் அப்படின்னு. நம்ம அதுவும் அதே முன்னாடி உள்ள பாட்டு, அதாவது 218வது பாட்டு, ஓசனை பல கடந்து இனி ஓர் ஓசனை இயேசு அருதவன் உரையிடம் இது என்றுழி அப்படின்னு வர்ற இடத்துல என்றுழி அப்படின்னா என்று என்று அப்படின்னு இடம் அல்லது காலத்தை குறிக்கும். அந்த மாதிரி இந்த இடத்துல தீர்ந்துழி அப்படின்னு வர்ற ஒழி வந்து காலத்தை குறிக்குது, கொஞ்ச நாள் கழிச்சு. மருந்தினும் இனியன் வருக்கை, இந்த இடத்துல மருந்து அப்படிங்கிற சொல்லுக்கு நிறைய அர்த்தம் இருக்கு. அதாவது நம்ம எப்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச மருந்துன்னா சாப்பிடுற மருந்து.
ஔஷதம், அது ஒரு அர்த்தம். அப்புறம் பரிகாரம், இந்த பிரச்சனைக்கு மருந்தே கிடையாது அப்படின்னா தீர்வே கிடையாது அப்படின்னு ஒரு அர்த்தம். அப்புறம் போஷன் அப்படின்னா வசிய மருந்து அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த போஷன் ஒரு அர்த்தம். அதை தவிர அமிர்தம்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதாவது 9ஆம் திருமுறையில கல்லாடனாரோட கல்லாடம் அப்படிங்கிற ஒரு திருமுறையில ஒரு ஒரு பாட்டு, அதாவது சிவபெருமானை பத்தி வர்ற ஒரு பாட்டு, நான் அதை படிக்கிறேன் கேளுங்க. அதுல அதாவது அது அவையவங் குறித்தல் அப்படிங்கிற ஒரு செய்யுள்ள ஒரு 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 அதாவது 5வது 6வது பத்தி அதை நான் படிக்கிறேன். உவாமதி கிடக்கும் குண்டுகடல் கலக்கி மருந்து கை கொண்டு வானவர் கூட்டிய பாக பக்க நெடியோன் உறையுளும் தும்பியுண்ணா தொங்கல் தேவர் மக்களோடு நெருங்கிய வீதி புறமும் அப்படின்னு பாட்டு போகும். இந்த இடத்துல உவாமதி கிடக்கும் குண்டு கடல், பார்க்கடலை தான் அப்படி சொல்றாரு. ஆழமான நெடிய நீண்ட கடல், கலக்கி மருந்து கை கொண்டு. அந்த இடத்துல மருந்துங்கிறது இது ஆலகால விஷம் வரும், அப்புறம் அமிர்தம் வரும்ல, அந்த இடத்துல மருந்து அப்படிங்கிறது அமிர்தத்தை குறிக்குது. அந்த மாதிரி நம்ம பாட்டுலயும் மருந்தினும் இனியன் அப்படின்னா அமுதத்தை விட இனிமையாகிய எது? வறுக்கை வாழை மா. இந்த இடத்துல வறுக்கை வாழை தெரியும், மாமரம் தெரியும். வறுக்கை அப்படின்னா நம்ம வர்க்கம் அப்படின்னா கிளாஸ்ன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதாவது இது ஆத்திச்சூடியில கூட உயிர் வர்க்கம், உயிர்மை வர்க்கம், ககர வர்க்கம், மகர வர்க்கம் அப்படின்னு வர்க்கம்னா அந்த கிளாசிபிகேஷன் அப்படி ஒரு அர்த்தம். அதை தவிர வறுக்கை பலா, ஒரு விதமான பலா, அதையே வறுக்கை பலா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வறுக்கைங்கிறது பலா மரத்தையும் குறிக்கும். அதனால இந்த இடத்துல மா பலா வாழைன்னு நம்ம சொல்றதை இங்க கம்பர் என்னன்னு சொல்றாரு, வறுக்கை வாழை மா, இப்படிப்பட்ட மூன்று மரங்களும் தரும் கனி அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த மரங்கள் கொடுக்கக்கூடிய கனினா மா பலா வாழைகள், வாழை பழம், இந்த மூன்று கனிகளை பலவோடு தாழை இன் கனி. அதே மாதிரி தாழை அப்படின்னா அதாவது தென்னை மரம், தென்னை மரத்தை குறிக்கும். பொதுவா தெங்கம்பாளையத்தான் தாழை அப்படிம்பாங்க. ஏன்னா தாழை நாறு, தேங்காய் நாறு அப்படின்னு. அந்த இடத்துல தாழையின் கனி அப்படின்னா அதை ரெண்டு விதமா சொல்லலாம். தாழையின் கனின்னா தென்னையின் கனி தேங்காய் தான். தாழை இன் கனி இனிமையான கனி, தேங்காய்ங்கிறது ரொம்ப சுவையானதாக இருக்குல்ல, அதனால தாழையின் கனிங்கிறத தாழையின் கனி அல்லது தாழை இன் கனி அப்படின்னு பிரிச்சு படிக்கலாம். எங்க தேங்காய், இது மா பலா வாழை ஆகிய இவை எல்லாத்தையும் அருந்தவ அருந்து, இதையும் வேர்ட் பிளே தான். அருந்து அப்படின்னு சொல்றதுக்கு சாப்பிடுன்னு ஒரு அர்த்தம். அருந்தவ அப்படின்னா அரிய யாராலும் செய்ய முடியாத தவங்களை செய்துள்ள கலைக்கோட்டு முனிவன அருந்தவ அப்படின்னு சொல்றாரு, அப்படின்னு சொல்றாங்க. அந்த பெண்கள்லாம் என்ன சொல்றாங்க, தவ முனிவரே, இதையெல்லாம் நீங்கள் சாப்பிடுவீர்களாக அப்படின்னு சொல்லி சாப்பிடுங்க என அருந்தினானரோ. அப்படி அவங்க கொடுக்க இவர் சாப்பிட்டார் அப்படின்னு சொல்ல வர்றார். இதுல ஒரு முக்கியமான விஷயம், நம்ம ஏற்கனவே நம்ம அந்த 218வது பாட்டு பார்க்கும்போது ஓசனை பல கடந்து இனி ஓர் ஓசனை இயேசு அருதவன் உரையிடம் இது என்றொழி பாசிழை மடந்தையர் பன்னசாலை செய்து ஆசரும் அருந்தவத்தவரின் வைகினார் அப்படின்னு பார்த்த இடத்துல பாசிழைன்னா நம்ம என்னன்னு அர்த்தம் பார்த்தோம்? பசுமையான இழை, அதாவது இலைகள் எல்லாம் ஆடையாக கொண்டுள்ள அந்த முனிவர் வேஷம் போட்டு அவங்க போனாங்கன்னு பார்த்தோம்ல, பர்ணசாலையெல்லாம் அமைச்சாங்கன்னு பார்த்தோம்ல. கொஞ்சம் கொஞ்சமா அந்த கலைக்கோட்டு முனிவனுடைய மனசை இவங்க மாத்துறாங்க. ஏன்னா பாசி இழை இப்ப என்னவாயிருக்கு, திருந்து இழையவர். பாசி இழைங்கிறது திருந்து இழைன்னு மாறிடுச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க முன்னாடி வெறும் இது இலை தழையெல்லாம் ஆடையாக அணிந்தவர்களாக இருந்தார்கள். இப்ப கொஞ்ச நாள் கழிச்சு என்னவா பண்ணிட்டாங்க, மணிகளை ஆடைகளாக அணிந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அவர் கலைக்கோட்டு முனிவனுடைய மனசை மாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதைத்தான் இப்படி குறிப்பால் சொல்றாரு, திருந்து இழையவர் அப்படின்னு. அந்த மகளிர்லாம் ஏன் இப்படி செய்யறாங்க அப்படின்னா, அவங்க ரோமபதன் கிட்டக்க சொல்லியிருக்காங்கல்ல, நாங்க அரண்மனைக்கு கலைக்கோட்டு முனிவனை இந்த நாட்டுக்கு கூட்டிட்டு வரோம் அப்படின்னு. அவர் தான் மனுஷங்களாலே மிருகங்கள் அப்படின்னு நினைச்சு விலகி இருக்கார்ல, அதனால அவருடைய மனசை கொஞ்சம் கொஞ்சமா மாத்துறதுக்கு இவங்க முயற்சி பண்றாங்க. அதுக்கு முதல்ல அவங்க அவர் இருக்கக்கூடிய ஆசிரமத்துக்கு போயிட்டு திருப்பி இவங்க டக்குன்னு வந்தாங்க, இவங்களுடைய இருக்கக்கூடிய ஆசிரமத்துக்கு வந்தாங்க, பர்ணசாலைக்கு வந்தாங்கன்னு பார்த்தோம் போன பாட்டுல. அதை தொடர்ந்து கொஞ்ச நாள் கழிச்சு இந்த மாதிரி மா, பலா, வாழை, தேங்காய் இதெல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா அவரை மனசை மாத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதுதான் இந்த பாட்டுல சொல்ல வர்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. திருந்து இழையவர் சில தினங்கள் தீர்ந்துழி மருந்தினும் இனியன் வருக்கை வாழை மா தருங்கனி பலபொடு தாழை இன் கனி அருந்தவ அருந்து என அருந்தினான் அரோ. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.